வணக்கம் அங்காளம்மன் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அங்காளம்மன் கோயிலில் பார்த்திங்கன்னா மாந்திரிக பிரச்சனையில் பாதிக்கப்பட்டிருந்த இந்த ஏவல், பில்லி, சூனியம், மோகினி தொந்தரவு, இந்த தொழில் முன்னேற்றமில்ல, இது எல்லா பிரச்சனைக்கும் இங்கே தீர்வு கொடுத்துட்டு வரோம். இந்த ஏவல் பிரச்சனை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள நைட்டில் தூங்க விடாது, லேட்டாக தூக்கத்தை கொடுக்கும். கை கால் குடைச்சல், அங்கே வலி இங்கே வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியாது, மச மசப்பு, மந்தமாக இருக்கும், சோம்பேறித்தனமாக இருக்கும், உடம்புலாம் இளைச்சிக்கிட்டே வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா நாளடைவில் இது இப்படியே விட்டால் என்ன பாதிப்பு அடையும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பார்த்திங்கன்னா உறுப்பெல்லாம் பாதிக்க ஆரம்பிச்சிரும். இந்த கிட்னி, இந்த ஹார்ட்டு இதெல்லாம் பாதிக்க ஆரம்பிச்சிரும். இதை எடுக்காட்டி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த மரணத்தை நோக்கி சென்றுட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரிங்களா? அந்த மாதிரி எடுக்காட்டினா அவங்க மரணத்தை நோக்கி ச போவாங்க. எடுத்தால் எங்களுக்கு அந்த உயிருக்கு ஆபத்தாக இருக்கும். ஆனால் அந்த உயிரை பணையம் வச்சு தான் நாங்கள் செய்கிறோம். இந்த மாதிரி பாதிப்பில் யாராக இருந்தாலும் நம்ம ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா முழுமையாக அந்த ஏவல் பிரச்சனையிலேருந்து விடுதலை தரோம். இங்கே ஏவல் எடுக்கிறதுல பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு வகை கையாண்டுக்கிட்டு இருக்கிறோம், சரிங்களா? அதெல்லாம் பண்ணும்போது ஒரு மணி நேரத்துலேயே முழுமையாக அவங்கள நிவர்த்தி பண்ணி தரோம், சரிங்களா? அது நம்ம வீடியோ நிறையா பார்த்துருப்பீங்க, சரிங்களா? மக்கள்லாம் வந்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம்லாம் பாதிக்கப்பட்டோம் சாமி, உங்கள் ஆலயத்தில் வந்து தான் தீர்வு கிடச்சிச்சின்னா சொல்லுவாங்க.